தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் 7ஆம் ஆண்டு நினைவு அஞ்சலி. திருவாரூர் மாவட்ட திமுக சார்பில் மௌன ஊர்வலம். கலைஞரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து நினைவாக மரக்கன்றுகள் நட்டனர்.
tiruvarur மாவட்ட திமுக சார்பில் முன்னாள் திமுக தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான கலைஞர் கருணாநிதியின் 7ஆம் ஆண்டு நினைவஞ்சலி முன்னிட்டு tiruvarur திமுக மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ தலைமையில் tiruvarur திமுக நகர அலுவலகம் முன்பு உள்ள அண்ணாச்சி சிலைக்கு மாலை அணிவித்து டாக்டர் கலைஞர் கருணாநிதியின் உருவப்படத்துடன் மௌன ஊர்வலம் tiruvarur முக்கிய வீதி வழியாக வருகை தந்தது. பைபாஸ் சாலையில் புதிதாக வைக்கப்பட்டிருந்த டாக்டர் கலைஞர் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி புகழஞ்சலி செலுத்தினர். இதில் திமுக மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய, பேரூர் கழக நிர்வாகிகள், சார்பு அணியினர், தொண்டர்கள் என 2000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து டாக்டர் கலைஞர் கருணாநிதி உருவ சிலை அருகில் 7ஆம் ஆண்டு நினைவாக திமுக சுற்றுச்சூழல் அணி சார்பில் திமுக மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ மரக்கன்றுகளை நட்டு வைத்தார்.
இங்க பாருங்க.